ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரம்ஜான் வந்துட்டா போதும். நோன்பு ஆரம்பிச்சதுலேருந்து நோன்பு முடிகிற வரையும் டெய்லி அழுக்காம நமக்கு நோன்பு கஞ்சி வந்துடும். டெய்லி கொடுத்து விடுறதுக்கு ஆள் இருக்கு, அதை சாப்பிட்றதுக்கு இங்கேயும் ஆள் இருக்கு. நானும் இன்னைக்கு நோன்பு கஞ்சி தான் வச்சிருந்தேன். ஆனா கொஞ்சம் ஹெல்த்தியா வரகரிசியில வச்சிருந்தேன். இது டேஸ்ட் சூப்பரா இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க யார் யாருக்கெல்லாம் நோன்பு கஞ்சி பிடிக்கும்னா கண்டிப்பா கமெண்ட்ல பதில் சொல்லுங்க.
நான் இன்னைக்கு
ஆனா நோன்பு கஞ்சி வெஜ்ஜில் வச்சிருக்கேன். வெஜ்ஜில் வந்து கேரட்டு, பட்டாணி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான்வெஜ்ஜுக்கு ஒரு 50 கிராம் அளவுக்கு மட்டனை நல்லா கைமா பண்ணி சேர்த்துட்டோம்னா டேஸ்ட் சூப்பரா இருக்கும். ஃபர்ஸ்ட் குக்கர்ல எண்ணெய், நெய் ரெண்டுத்தையுமே சேர்த்துட்டு 2 பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம் சேர்த்துட்டு ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், மாதிரி காஞ்ச மிளகாய், ஒரு தக்காளி, புதினா, கொத்தமல்லி, தேவையான அளவுக்கு பட்டாணி, கடலைப்பருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாம்.
கார்த்திகேத்து
சேர்த்து வதக்கிட்டு நான் ஒரு டம்ளர் வரகரிசிக்கு அரை டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு ஒரு டம்ளர் வரகரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வச்சு உப்பு சேர்த்துட்டு மூடி 3 விசில் விட்டு இறக்கிட்டு லாஸ்டா ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் ஊத்திட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்குனா சூப்பரா நோம்பு.
குக்கர்.